விருச்சிக ராசிக்கார அன்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பு கலந்த வணக்கங்கள். நான் உங்கள் astro Chinnadurai, பிலிமிசை கூத்தூர், பெரம்பலூர் மாவட்டம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் Tamil மாதங்களில் மூன்றாவது மாதம் ஆனி மாதம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட கிரக நிலைகள் இருக்கிறது, அதனால் என்ன பலன்கள் ஏற்படும், எந்த விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும், எந்த காரியங்களை செய்யலாம் என்பதை பற்றி இந்த காணொலியிலே பார்ப்போம். இது போன்ற தொடர்ந்து Tamil மாத ராசி பலன்களை தெரிந்து கொள்ளவும் ஜோதிட தகவல்களை தெரிந்து கொள்ளவும் நமது சேனல் astro சின்னதுரையை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. viruchaga rasi, உங்கள் ராசிநாதன் செவ்வாய். உங்கள் ராசிக்கும் ஆறாம் இடம் நோய் எதிரி வம்பு வழக்கு கடனுக்கும் அதிபதி அவர்தான். ஒன்றுக்கும் ஆறு கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார் இந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரை, அதாவது ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்குமே உங்கள் ராசிநாதன் ஆறாம் இடத்திலே ஆட்சி பெறுகிறார். ஆறாம் இடம் என்பது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம். ஆறாம் இடம் வலுவடைகிறது. அதாவது ராசி அதிபதி போய் ஆட்சியே பெற்றாலும் ஆறு எட்டுல போய் மறையக்கூடாது. ஆறாம் இடத்துல போய் ராசி அதிபதி மறைகிறாருன்னா அந்த காலகட்டங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நோய் எதிரி வம்பு வழக்கு கடன், இதில் செவ்வாய் இருப்பது சிறப்பு தான். ஆனாலும் செவ்வாய் வந்து உத்தியோகக்காரகன். ஆறாம் இடங்கிறது போட்டி தேர்வு, உத்தியோக உத்தியோகத்துடைய இடம் வந்து ஆறாம் இடம். ஆக உத்தியோகம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதாவது வேலை தேடுபவர்களுக்கு வேலை கிடைப்பதற்கு கண்டிப்பாக வேலையிலே போட்டித் தேர்வுகளிலே வெற்றி பெற்று வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் இருக்கிறது இந்த மாதம் ஆனி மாதம். ஏனென்றால் ஆறாம் இடம் என்பது உத்தியோகஸ்தானம், உத்தியோக கிரகம் செவ்வாய் அங்கே இருக்கும் பொழுது கண்டிப்பாக உத்தியோகம் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல த கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்னா ஆறாம் இடங்கிறது நோய் எதிரி வம்பு வழக்கு கடன் ஸ்தானம் அல்லவா. வாக்குவாதங்களை, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்ப தவிர்க்க வேண்டும். செவ்வாங்கிறது வந்து வேகம். அப்போ எதிரி ஸ்தானத்தில் இருக்காருன்னா நம்ம கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லைன்னா வேகம் கொஞ்சம் சண்டை சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே போல உங்கள் ராசிக்கு ஏழாம் இடம், அதாவது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், கூட்டு தொழில் ஸ்தானம், வாடிக்கையாளர்களை குறிக்கக்கூடிய இடம். பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான ஸ்தானம். இந்த ஏழுக்கும் பனிரெண்டுக்கும் உடைய சுக்கிரன் எட்டாம் இடத்திலே மறைந்து காணப்படுகிறார் இந்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரை. ஆக ஏழாம் இடத்து அதிபதி எட்டாம் இடத்துல மறைவது சிறப்பில்லை. ஏன்னா ஏழாம் இடங்கிறது கணவன் அல்லது மனைவி ஸ்தானம். எட்டாம் இடத்துல மறைஞ்சா என்ன அர்த்தம்? அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆக கணவன் மனைவிக்குள்ளேயே கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருப்பதா இருப்பதால் கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இந்த மாதம் தேவையில்லாத விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் என்னதான் நடந்தாலும் காது ரெண்டும் செவிடா கண்ணு ரெண்டும் குருடா இருந்துக்கணும். ஏன்னா கணவன் மனை ஏழாம் அதிபதி எட்டுல மறைஞ்சா கணவன் மனைவி பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே போல நண்பர்கள், ஏழாம் இடங்கிறது நண்பர்கள் இல்லையா, நண்பர்கள் விஷயங்களும் கவனமாக இருக்கணும். நண்பர்கள்ட்ட தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழிலே கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். இந்த நேரம் இந்த மாசத்தெல்லாம் கூட்டு தொழில் சம்பந்தமா எந்த புது முயற்சியும் எடுக்கக்கூடாது.
ஏன்னா ஏழாம் இடத்து அதிபதி எட்டில் மறைஞ்சா கண்டிப்பாக கூட்டு தொழில் சம்பந்தமாக எந்த விதமான புது முயற்சியும் எடுக்கக்கூடாது. வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் குறைவுபடும். ஏன்னா ஏழாம் இடம் வாடிக்கையாளர் ஸ்தானம். ஆக இந்த வாடிக்கையாளர் எட்டாம் இடத்துக்கு போய் மறைஞ்சா வாடிக்கையாளர் ஸ்தான அதிபதி கண்டிப்பாக வாடிக்கையாளர்களிடமும் கவனமாக பேச்சை குறைத்து கொள்ள வேண்டும். வாடிக்கையாளர்கள் கொஞ்சம் குறைவுபடும். அடுத்ததாக ஏழாம் இடங்கிறது சமூகம். இந்த சமூகத்தை குறிக்கக்கூடிய இடம். ஆக சமூகத்திலே ந கொஞ்சம் கெட்ட பெயர் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்ததாக பனிரெண்டாம் இடம். பனிரெண்டாம் இடமும் மறைவு ஸ்தானம் தான். இந்த பனிரெண்டாம் இடத்து அதிபதி சுக்கிரனும் எட்டாம் இடத்துல மறைவது விபரீத ராஜயோகம். ப ஒரு மறைவு ஸ்தான அதிபதி மற்றொரு மறைவு ஸ்தானத்திலே மறைவது ராஜயோகம். ஆக செலவு பன்னெண்டாம் இடங்கிறது செலவு, எட்டாம் இடங்கிறது நஷ்டஸ்தானம். ஆக கண்டிப்பாக செலவுகள் செலவுகள் கட்டுக்குள் வைக்க வைக்கப்படும். செலவுகள் கட்டுக்குள் வைக்கப்படக்கூடிய நேரம். ஆனால் வெளிநாடு சம்பந்தமான முயற்சி மட்டும் எடுக்கக்கூடாது. வீண் செலவுகள் தவிர்க்கப்படும் பன்னெண்டாம் அதிபதி எட்டுல இருந்தா. அடுத்ததாக உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் புதன். எட்டாம் இடம் என்பது ஆயுள் ஸ்தானம், எட்டாம் இடம் நஷ்டஸ்தானம், அவமான ஸ்தானம். இந்த எட்டாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானம், மூத்த சகோதர ஸ்தானம், அபிலாசைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம். பதினொன்றாம் இடம் நெருங்கிய நட்பு வட்டாரங்கள். பதினொன்றாம் இடம் என்பது சித்தப்பாவை குறிக்கக்கூடிய இடம். ஆக இந்த பதினொன்றுக்கும் எட்டுக்கும் உடைய புதன் இந்த மாதம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி வரை எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று சஞ்சரிக்கிறார். பொதுவாக ஏற்கனவே ஆறுல ஒரு ஒரு மறைவு ஸ்தானம், ஆறாம் இடத்துல செவ்வாய் ஆட்சி, ஒரு ராசிநாதனு. அடுத்தது எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி ஆட்சி, ஆறு எட்டு இந்த மாதம் வலுவடைகிறது. ஆக எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இந்த மாதம் பதினைந்தாம் தேதி வரை எட்டாம் இடத்திலே தான் சஞ்சரிக்கிறார். பொதுவாக எட்டாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்திலே ஆட்சி பெறுவது சிறப்பு. எட்டாம் இடங்கிறது எதிர்பாராதத்தையும் கொடு கொடுக்கக்கூடிய அமைப்பு, எதிர்பாராத லாபமோ நஷ்டமோ கொடுக்கக்கூடிய அமைப்பு. அவர் வலுவாக இருக்கும்போது எது எதிர்பாராத லாபத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும் இருக்கும். ஆனால் பதினொன்றாம் இடத்த அதிபதி எட்டிலே மறைவது சிறப்பில்லை. மூத்த சகோதர வகையிலே வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். மூத்த சகோதரங்களிலே விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். மூக்க மூத்த சகோதரங்களிடையே சில மனக்கசப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சித்தப்பா வகையிலேயும் சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நெருங்கிய நட்பு வட்டாரங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். நெருங்கிய நட்பு வட்டாரங்களால் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிட நேரிட வேண்டியிருக்கிறது. அதே போல இந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி அபிலாஷைகள் பூர்த்தியாகக்கூடிய இடம் இல்லையா, எட்டாம் இடத்துல இருக்கியா, திடீர்னு ஒரு காரியம் நடக்கும். அதாவது நீண்ட நாளா மனசுல இருந்த ஒரு காரியம் திடீர்னு எதிர்பாராத நடக்கக்கூடிய அமைப்பும் இந்த பதினொன்றாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல பதினஞ்சாம் தேதி வரை இருக்கும்போது நடக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு இவர் ஒன்பதாம் இடத்துல சென்று விடுவார். இது ஒரு சிறப்பான நிலை. அதாவது ஓடி போ அந்த ஒன்பதாம் இடங்கிறது பாக்கியஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது உயர்கல்வி ஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது தந்தை ஸ்தானம். ஒன்பதாம் இடம் என்பது தொலைதூர பயணம். ஆக இந்த ஒன்பதாம் இடத்துக்கு வந்து விடுவார், பாக்கியஸ்தானத்துக்கு வந்து விடுவார். ஆனால் பதினைந்தாம் தேதி வரை கவனமாக இருக்க வேண்டும். அடுத்து அடுத்ததாக உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்திற்கு உரிய சூரியன் அவரும் எட்டாம் இடத்திலே செஞ்சிருக்கிறார். எட்டாம் இடம் மூன்று கிரக சேர்க்கை பதினஞ்சாம் தேதி வரை, அதன் பிறகு இரண்டு கிரக சேர்க்கை. ஆக ப பத்தாம் அதிபதி எட்டாம் இடத்துல மறைஞ்சா என்ன அர்த்தம்? பத்தாம் இடம்ங்கிறது தொழில். அப்ப தொழில் விஷயங்களிலே கவனமாக இருக்க வேண்டும். புதிய தொழில் முயற்சிகளை கைவிட வேண்டும். தொழில் சம்பந்தமான எந்த விதமான புது முயற்சிகளையும் எடுக்க வேண்டாம் இந்த மாதம் முழுவதுமே. ஏனென்றால் பத்தாம் இடத்த அதிபதி சூரியன் மாதம் முழுவதுமே எட்டாம் இடத்துல தான் செஞ்சிருக்கிறார். ஆக தொழில் சம்பந்தமான முயற்சி எதுவும் எடுக்கக்கூடாது. தனக்கு புகழ், அந்தஸ்து, கௌரவத்திலே சில குறைபாடுகளும் பங்கம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். பத்தாம் இடத்த அதிபதி எட்டாம் இடத்துல மறையும் பொழுது. ஆனாலும் பதினஞ்சாம் தேதி வரை ஆழ சொந்த சொந்த வீட்டுக்கு புத ஆதித்ய யோகமாக இருந்தால் கூட பதினஞ்சாம் தேதிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா எட்டாம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் மட்டும்தான் இருக்கும். ஆக பத்தாம் இடத்த அதிபதி தொழில், புகழ், அந்தஸ்து, கௌரவத்துக்குடையவனும் இந்த மாதம் எட்டாம் இடத்திலே மறைகிறார். ஆக விருச்சிக ராசியை பொறுத்தவரை இந்த ஆணி மாதம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அடுத்த ஏன்னா ராசிநாதனே ஆறுல மறைகிறாரு, அதோட இல்லை பத்தாம் இடத்த அதிபதி எட்டுல மறைகிறாரு, ஏ ஏழு பன்னெண்டு கூடியவன் எட்டுல மறைகிறாரு. இந்த மாதிரி எட்டாம் இடமும் ஆறாம் இடம் மறைவு ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் நோய் எதிரி ஒம்பு வழக்கு கடன் ஸ்தானமும் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அசிங்க அவமானம் குறிக்கக்கூடிய இடமும் வலுவடைகிறது. ஆக இந்த மாதம் பொது பொதுவாக புதிய முயற்சிகளை குறைத்து தெய்வ வழிபாட்டிலும் தெய்வ பக்தியிலும் கோயிலில் சென்று வழிபாட்டிலும் கவனம் செலுத்தி வெற்றி பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.